இந்திய கடற்படை இனி சாதாரண கப்பல்களை மட்டும் கட்ட போகிறதில்ல, ஸ்மார்ட் வார்ஷிப்ஸை தான் கட்ட போகிறாங்க. இதனால ஒரு முழு டிஜிட்டல் நேவியை உருவாக்க போகிறாங்க இந்தியா. இதை நான் சொல்லல, எந்த நியூஸ் மீடியாவும் சொல்லல. இதை டைரக்டா நேவி கமாண்டர் மீட்டிங்ல vice admiral Sanjay J Vatsayan sir இதை பத்தி சொல்லியிருக்காரு. இப்போ சஞ்சய் சார் என்ன சொல்லியிருக்காரு, இது ஏன் முக்கியமாக பார்க்கப்படுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து கட்டப்போகிற ஒவ்வொரு போர்க்கப்பல்கள்லையும் ப்ராஜெக்ட் எயிட்டீனில் உருவாக்குற டெஸ்ட்ராயரையும் கூட இந்த ஸ்மார்ட் ஷிப் டெக்னாலஜியை வச்சு தான் உருவாக்க போகிறோம். அதாவது இது வெறும் அப்டேட் மட்டும் இல்லை, இந்தியன் நேவி முழு டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் காம்பேக்ட் ஃபோர்ஸாக மாறப்போகுது. இப்போ இந்த ஸ்மார்ட் வார்ஷிப் ப்ராஜெக்ட் எப்படி ரியாலிட்டியாக பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். அதாவது பல வருஷமாக எம்டிபி மேரிடைம் டிஜிட்டல் பேக்போன் பெரிய ப்ராஜெக்டை வச்சிருந்தாங்க. இதில் முக்கியமாக I O T, internet of things, sensors, electronic devices, data systems, artificial intelligence, big data analytics, secure five G satellite connectivity, இது எல்லாமே சேர்ந்தது தான் ஸ்மார்ட் வார்ஷிப். நம்ம சாதாரணமாக ஒரு டெக்னாலஜி எடுத்துட்டு வந்து இதுதான் ஸ்மார்ட் வார்ஷிப்னு சொல்லிட முடியாது. ஏன்னா புது ப்ராஜெக்ட்ல நிறைய ப்ராப்ளம் வரலாம். இதுக்காக இந்த ஸ்மார்ட் வார்ஷிப் ப்ராஜெக்டை சோதிக்கிறதுக்கு இந்தியன் நேவியோட ஒரு பழைய போர்க்கப்பலை ஸ்மார்ட் ஷிப் டெஸ்டிங் பெட்டாக மாற்றிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துக்கும் மேலே சென்சார்களை வச்சு டெஸ்ட் பெட்டை அரேபியன் சீலையும் பே ஆஃப் பெங்காலையும் ரெண்டு வருஷமா கடுமையா சோதனை பண்ணி முடிச்சிருக்காங்க. இது சக்சஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. இப்போ வைஸ் அட்மிரல் வாட்சாயன் சார் முக்கியமா சொல்றது, இந்த டெக்னாலஜி இப்போ வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல உருவாகிற ஃபியூச்சர் வார்ஷிப்ல எல்லாத்துலயுமே இந்த டெக்னாலஜி கண்டிப்பா இருக்குன்னு உறுதிப்படுத்தி இருக்காரு. இந்த ஸ்மார்ட் வார்ஷிப்ல முக்கியமா ஆறு சிஸ்டம்ஸ் இருக்கு. First full sensors non stop connectivity. Future போர்க்கப்பல்லையோ இல்லை டெஸ்ட்ராயர்ல பன்னெண்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் டிஓடி சென்சார்ஸ் இருக்கும். இந்த சென்சார்ஸ் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணும். அதாவது குண்டுகள் வச்சிருக்கிற அறையில எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கு, ரேடார் மாஸ்ட், ஷிப்போட ஹல்க்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, engine oil pressure, sea state effect, live data, five G ship network, low earth orbit satellite. இந்த சென்சார் எல்லா சிக்னலையும் டைரக்டா ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பும். இதனால ஒரு ஒரு நொடியும் என்னென்ன நடக்குது கப்பல்னு டைரக்டா ஹெட் ஆஃபீஸுக்கு தெரியும். என்ன ப்ராப்ளம் ஆனாலும் ஃபர்ஸ்ட் ஹெட் ஆஃபீஸுக்கு மெசேஜ் போகும். மேனுவலா நடக்க போறதில்ல, இது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அடுத்தது A I production, automatic calculation, power optimization. அதாவது முக்கியமா navy weapons, electronic systems, engineering establishment எல்லோட A I systems எந்த பார்ட் ஃபெயிலியர் ஆனாலும் பத்து நிமிஷம் நம்மளுக்கு மெசேஜ் வரும். அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு போர்க்கப்பல்களில் பல பார்ட்ஸ் இருக்கும். அதாவது ஒரு பார்ட் ஃபெயிலியர் ஆனாலும் இல்லை மிசைல் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாமே கப்பலுக்கு உடனடியாக மெசேஜ் போகும். அடுத்த பாயிண்ட் முக்கியமானது ப்ரொடக்ஷன் கண்டிஷன் பேஸ்டு மேனேஜ்மெண்ட். அதாவது ஒரு போர்க்கப்பலில் முக்கியமான parts, pump, valve, radars, engine, இந்த பார்ட்ஸில் எந்த ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டாலும் அதை அடுத்த செகண்டே அலர்ட் பண்ணும். அடுத்தது மாடர்ன் காம்பேட் மேனேஜ்மெண்ட், அதாவது பழைய வார்ஷிப்பில் radar, sensors, weapon systems, defence systems, defence systems எல்லாத்தையுமே தனித்தனியாக தான் இயங்குற மாதிரி தான் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்மார்ட் வார்ஷிப்பில் எல்லாத்தையுமே இணைச்சிருப்பாங்க. அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு அயன்மேன் ஷீல்டுக்கு முன்னாடி என்னென்னலாம் தெரியுமோ அதே மாதிரி we commander ஆப்ரேட்டருக்கு முன்னாடி இது எல்லாமே தெரியும். இது வரைக்கும் பார்த்தது ஓகே. இப்போ வந்து முக்கியமானது ட்ரோன் கண்ட்ரோல். ஒரு ஒரு ஸ்மார்ட் வார்ஷிப்லையும் U A V drones, U S V surface drone, U U V under water drones, இது எல்லாத்தையுமே ஸ்மார்ட் வார்ஷிப்ல இயங்குற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. இதுதான் ஃபியூச்சர் நேவி. இந்த போர்க்கப்பல்ல இருந்து மதர்ஷிப்புக்கு எல்லா டேட்டாவையும் ஒரே நேரத்தில் அனுப்பவும் முடியும், பல ட்ரோன்களை சமாளிக்கவும் முடியும். இந்த கப்பலே ஃபுல்லா டிஜிட்டலா மாறும்போது இதை ஜாம் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. டிஜிட்டல் வார்ஷிப்ல ஹேக்கிங் ஜாமிங்கை மட்டும் தடுத்துட்டோம்னா இது ஃபுல்லா செக்யூரிட்டியா இருக்கும். அதனால வர்ற மெசேஜஸை ஜீரோ ட்ரஸ்ட் செக்யூரிட்டியா பார்ப்பாங்க. அதாவது டிஜிட்டல் ஷிப்ல சைபர் ரிஸ்க் அதிகம். அதனால நேவி ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஒரு டேட்டாவையும் ஜீரோ ட்ரஸ்ட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா அதை வந்து முழுக்க உண்மைன்னு நினைக்க மாட்டாங்க. இதனால சைபர் அட்டாக் ஹேக் பண்ண முடியாது இந்த ஸ்மார்ட் வார்ஷிப்ஸை. அதாவது வைஸ் அட்மிரல் வாட்சாயன் சார் முக்கியமா சொல்றது, எதிர்கால போர்ல யாரு வேகமா டேட்டாவை ப்ராசஸ் பண்றாங்க, யாரு ரொம்ப நாட்களுக்கு சிஸ்டத்தை இல்லாம யூஸ் பண்றாங்க, யாரு அன்மேன் சிஸ்டம்ஸை கரெக்டா யூஸ் பண்றாங்க, அவங்க தான் போர்க்களத்துல ஜெயிப்பாங்க. இந்த ஸ்மார்ட் வார்ஷிப்ஸ் இந்தியாவை வெற்றிக்கு பக்கத்துல நிக்க வைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா ஒரு ஒரு வார்ஷிப்லையும் floating super computer, network compact, unmanned swarm drone, cyber security power, இதுதான் ஒரு டிஜிட்டல் நேவியோட ஆரம்பம். இப்போ இந்தியன் நேவி முழுசா டிஜிட்டல் ஆக போகுது. அதுக்கு இன்னொரு நாலஞ்சு வருஷம் டைம் எடுக்கும். இப்பயே இந்தியன் நேவி நேட்டோ ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கு. இதுக்கு மேல நம்ம இந்தியன் நேவியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்தியன் நேவியோட வளர்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமாவே அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய், குட் நைட்.